அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, South Indian Bank rights issue எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே வந்து ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சுருப்பீங்க. ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருக்கும். அந்த டிமேட் அக்கௌண்ட்டில் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக லாகின் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆன்லைன் பேங்கிங் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஆன்லைன் பேங்கிங் உள்ளே போயிடுங்க. ஆன்லைன் பேங்கிங் உள்ளே போனீங்கன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அதுக்குள்ளே போனீங்கன்னாக்கா ஆன்லைன் ஐபிஓ அப்படி இல்லைன்னா ரைட்ஸ் இஷ்யூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் now அப்படின்னு இன்வெஸ்ட் now அப்படின்னு கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரும் உங்கள் நேமும் காமிச்சு ஒரு புது விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஐபிஓ போட போகிறீங்களா, ரைட்ஸ் இஷ்யூ போட போகிறீங்களா, இல்லை கால் மணி வாங்க போகிறீங்களா, ஸோ நீங்கள் எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும். நீங்கள் ஐபிஓ அப்ளை பண்ணுறீங்கன்னா ஐபிஓ. ஆனால் நாம் இப்போது சவுத் இந்தியன் பேங்க்குக்கு ரைட்ஸ் இஷ்யூ தான் பார்க்க போகிறோம். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ரைட்ஸ் இஷ்யூ அப்படிங்கிற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். ரைட்ஸ் இஷ்யூ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னாக்கா அடுத்தது ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் அக்கௌண்ட் நம்பர், நீங்கள் வச்சுக்கிறது என்எஸ்டிஎல்லா சிடிஎஸ்எல்லா அப்படின்னு கேட்கும். சிடிஎஸ்எல் தான் நம்ம எப்பயுமே கிளிக் பண்ணுவோம். ஏன்னாக்கா நம்ம அக்கௌண்ட் எல்லாமே சிடிஎஸ்எல்ல தான் ரன் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ சிடிஎஸ்எல்ல கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ண உடனே டிபிஐடி மறைஞ்சிடும், டிபி அக்கௌண்ட் எனேபிள் ஆகிடும். ஸோ இப்போ நீங்கள் இந்த டிபி அக்கௌண்ட்டில் உங்களுடைய சிக்ஸ்டீன் டிஜிட் டிபி அக்கௌண்ட் நம்பரை என்ட்ரி கொடுக்கணும். அடுத்து உங்களுக்கு அதுக்குள்ளே இருக்கிற எல்லா டீட்டெயிலும் வந்து ஒன் பை ஒன் காமிக்கும். இப்போது ஐபிஓ என்னென்ன இருக்குது, ரைட்ஸ் இஷ்யூ என்னென்ன இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் காமிக்கும். இதில் நீங்கள் உங்களுக்கான south indian bank அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஒரு முக்கியமான விஷயம், முன்னாடி வந்து டிமேட் அக்கௌண்ட் நம்பரை கேட்கும். அதில் உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டை நம்பரை கொடுத்தீங்கன்னாக்கா அது வழியாக ஒன் பை ஒன் போயிட்டு சவுத் இந்தியன் பேங்க்கோட ரைட்ஸ் இஷ்யூ ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதில் போயிட்டு அப்ளை கொடுங்க. அப்ளை கொடுத்தீங்கன்னாக்கா மறுபடியும் இங்கே வந்து நிற்கும். சிடிஎஸ்எல் கொடுப்பீங்க, அதில் உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பீங்க, குவான்டிட்டி உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி மெயிலில் வந்திருக்கும். அப்படி வரலனாலும் பிரச்சனை இல்லை. நாலு ஷேர் உங்ககிட்ட இருந்ததுனாக்கா ஒரு ஷேர் ரைட்ஸ் இஷ்யூ அப்ளை பண்ண முடியும் சவுத் இந்தியன் பேங்க்குக்கு. ஸோ உங்ககிட்ட நாற்பது ஷேர் இருக்குனாக்கா உங்களோட பத்து ஷேருக்கு அப்ளை பண்ண முடியும். என்கிட்ட நூறு ஷேர் இருக்குது. ஸோ நான் இருபத்தஞ்சி ஷேருக்கு அப்ளை பண்ணுறேன். இருபத்தஞ்சி ஷேருக்கு அப்ளை பண்ண உடனே அதுக்கான அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறத இங்கே காமிச்சிடும். இந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும். ஸோ இப்போ நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னாக்கா இன்னொரு சின்ன விண்டோ ஓப்பன் ஆகிட்டு இந்த ஆன்லைன் ரைட்ஸ் இஷ்யூக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் காமிக்கும். ஒன் பை ஒன் நல்லா தெளிவாக படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு எல்லாத்துக்கும் எஸ்ஸா நோவா கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டீங்கனாக்கா அது ஓகே பண்ணிடும். ஓகே பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஆர்டர் எங்கே இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னாக்கா உங்களுடைய ஆர்டர் புக்கில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அது இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத காமிச்சிடும். ஸோ அப்படி காமிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேல்யூக்கு ரைட்ஸ் இஷ்யூவில் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கணும். அந்த அமௌண்ட்டை பேங்க் வந்து ஹோல்டு பண்ணி வச்சுக்கும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுக்க முடியாது. ஒன்ஸ் ரைட் இஷ்யூ அப்ரூவ் ஆகணும், அப்படி இல்லைனாக்கா கேன்சல் ஆகணும். இது ரெண்டில் ஒன்று நடக்கிற வரைக்கும் அந்த அமௌண்ட் அப்படியே தான் இருக்கும். அப்ரூவ் ஆயிடுச்சுனாக்கா அந்த அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஷேர் வேல்யூ டிமேட் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடும். இன்கேஸ் ரிஜெக்ட் ஆகிடுச்சு உங்கள் அப்ளிகேஷன் அப்படின்னாக்கா அந்த அமௌண்ட்டை திருப்பி உங்கள் அக்கௌண்ட்டில் ஃப்ரீஸ் பண்ணதுலேருந்து அன்ஃப்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இவ்வளோ தான் இதில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். ஸோ யார் யாருக்கெல்லாம் வேணுமோ எல்லாருமே ரைட்ஸ் இஷ்யூ அப்ளை பண்ணுங்கள். நமக்கு இந்த ஷேர் கிடைச்சதுனாக்கா டிஸ்கவுண்ட்டில் கிடைச்சிருக்கு, அது நமக்கு லாபம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ஐம்பது காசு இந்த ரேஞ்சில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் கவலைப்படாதீங்க, ரைட்ஸ் இஷ்யூ முடிஞ்சுது. அவங்க புதுசாக அந்த ப்ராஜெக்ட் ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக ஷேர் வேல்யூ ஏறும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. நம்பி இறங்குறவங்க நம்பி இறங்குங்க. ஜெயிக்கிறதுக்கு வெயிட் பண்ணி ஆகணும். எவ்வளோ வெயிட் பண்ணுறோமோ அந்த அளவு தான் நமக்கு வெற்றி கைக்குள்ளே வந்து நிற்கும். ஸோ அமைதியாக பொறுமையாக காக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் எப்படி ரைட்ஸ் இஷ்யூ அப்ளை பண்ணிக்கிறேங்கிறதையும் எப்படி பண்ணணுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் அப்ளை பண்ணுங்கள். நான் சொன்னன்றதுக்காக யாரும் பண்ண வேணாம். நன்றி, வணக்கம்.